ஒரு துறவியுடைய ஆசிரமத்துக்கு வந்த ஒருத்தன், ஐயா என் வாழ்க்கையில் நல்லதை விட கெட்ட விஷயங்கள் தான் அதிகமாக நடக்குது, நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு ஏதாவது அருள் புரியுங்கள் அப்படின்னு சொன்னான். அதுக்கு துறவி, அது என் கையில் இல்லை, உன் கையில் தான் இருக்குது. நம்ம சத்தான உணவு சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தருது. அதுவே உடலுக்கு கெடுதல் ஏற்படுத்தக்கூடிய உணவை சாப்பிடும்போது கெட்டதை கொடுத்து ஆரோக்கியத்தை அழிச்சிருது. அதுபோல் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நீ நடக்கணும்னா நீ நல்லதை மட்டுமே நினைக்கணும், நல்லதை மட்டுமே பார்க்கணும், நல்லதை மட்டுமே கேட்கணும், மற்றவங்களுக்கு நல்லதை மட்டுமே செய். அப்போது உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். மாறாக நீ கெட்டதை மட்டும் நினச்சி கெட்டதை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா, கெட்டதை மட்டுமே பார்த்தீன்னா, கெட்டதை மட்டுமே கேட்டீன்னா, மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு நினச்சாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது எல்லாமே கெட்டதாகவே நடக்கும். உனக்கு நல்லது நடக்கணுமா கெட்டது நடக்கணுமான்னு நீயே